ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் வேலைகள் எதுவும் நடக்கவில்லை என்று வேதனையில் இருக்கிறாயா? உன் வேலைகள் எதுவுமே நல்ல காரியமாக நடக்காமல் எனக்கு வருத்தத்தை கொடுக்கும்படியாக தோல்விகளைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறது என்று வருத்தப்படுகிறாயா? என் தோல்விகளைக் கண்டு நான் வருத்தப்படுவதை பார்த்து அங்கே சில பேர் சிரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று உனக்கு மனக்கவலையாக இருந்து கொண்டிருக்கிறதா? எப்படியாவது அவர்களுக்கு முன்னால் நான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றிக் கொண்டிருக்கிறதா? தங்கமே, மற்றவர்களை பார்த்து பார்த்து மற்றவர்களுக்காக செய்யும் வேலை எதுவுமே நிரந்தரமாக நமக்கு இருக்காது என் தங்கமே. அவர்களுக்காக நான் வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்கள் பார்க்கும்படியாக இந்த காரியத்தை நான் செய்தாக வேண்டும். நான் அவன் முன் இப்படி நடக்க வேண்டும், நான் அவன் முன் இதை வாங்கியாக வேண்டும் என்று நீ உன் எண்ணத்தை இப்படி வைத்திருந்தால் சிரமத்திற்கு மேல் சிரமம்தான் உனக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும். வாழ்க்கையை உனக்காக வாழ கற்றுக்கொள். அந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை எது கொடுக்குமோ அதை தேர்ந்தெடுத்து செய். மற்றவர்களுக்காக எந்த காரியத்திலும் ஈடுபடாதே. நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். மற்றவர்களை உன் எண்ணத்தில் எடுத்து எடுத்து எடுத்துதான் இப்போது இந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறாய். அதனால் தான் சொல்கிறேன், மற்றவர்களை மறந்துவிட்டு உன் வாழ்க்கைக்கு உன் குடும்பத்திற்கு என்ன தேவையோ அதை சரி செய்ய நீ தொடங்கு. உனக்காக வாழ கற்றுக்கொள். அப்போது உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார். நான் சொல்லும்படி செய்வாயா? மற்றவர்களை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை வீணடிக்காதே. அவர்களை எல்லாம் ஒரு புறம் ஒதுக்கி வைத்துவிட்டு உன் குடும்பத்தை கவனிக்க தொடங்கு என் தங்கமே. இருக்கும் நாட்களை நரகமாக்கிக் கொண்டு வாழும் நாட்களை வீறு விரயமாக்கிக் கொண்டு இப்படி அமர்ந்திருந்தால் வீணாகிக் கொண்டிருக்கிறதே என்ற வருத்தம் எனக்கு அதிகமாகி போகிறது என் பிள்ளையே. உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களை மறக்க வேண்டும். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் எது நல்லதோ அதை நீ செய்ய வேண்டும். தேவையற்றவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வை. சரியில்லை என்று உன் மனம் சொன்னால் அவர்கள் பக்கம் திரும்பி பார்க்காதே. இதுதான் உனக்கு நல்லது. உன் வாழ்க்கை திரும்பும் நாள் அருகில் இருக்கிறது. மீண்டும் இழந்த சந்தோஷங்களை பெறும் நாள் அருகில் இருக்கிறது. எதையும் இழந்து விடாதே.
தங்கமே, இன்று ஒரு வாக்கு கொடுக்க வந்தேன் அல்லவா? அந்த வாக்கை பற்றி சொல்லவா என் பிள்ளையே? நீ அதிர்ஷ்டசாலிதான் என் தங்கமே. எத்தனையோ பேர் நீ கெட்டு போக வேண்டும், நீ சீரழிய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த நிலையில் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய், நீ கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறாய், உன் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று ஒரே ஒரு ஜீவன் மட்டும் உன்னை நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறது, தெய்வத்திடம் மன்றாடி கொண்டிருக்கிறது, உன் வாழ்க்கை சரியாகாதா என்று. பிள்ளையே, உயிரிழந்த ஆத்மாவை பற்றி நான் சொல்லவில்லை. இரத்தமும் சதையுமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு ஜீவனை பற்றி சொல்கிறேன். அதனால் தான் சொல்கிறேன் நீ அதிர்ஷ்டசாலி என்று. இப்படிப்பட்ட மனிதர்கள் கிடைப்பது அபூர்வம் என் பிள்ளையே. இப்படிப்பட்ட சொந்தங்களுக்கு நடுவில் இப்படியும் ஒரு சொந்தமா என்று நானே ஆச்சரியப்படும் அளவு ஒரே ஒரு உயிர் உனக்காக அழுது கொண்டிருக்கிறது. அது யார் தெரியுமா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு தெரிய போகிறது. உன் வருத்தத்தை துடைக்க அந்த உறவு எப்பாடு பட்டு கொண்டிருக்கிறது என்பதை உனக்கே தெரிவிக்கப் போகிறது. அதிர்ஷ்டசாலிதான் நீ. நல்ல காலம் பிறக்கப் போகிறது. அதை நீ உபயோகப்படுத்திக் கொள். இனியும் கெட்ட காலம் எதுவும் திரும்பி வரக்கூடாது என்ற எண்ணத்தோடு உன் தாய் கூறும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி பரிகாரம் செய்து சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டில் வைத்து பூஜைகளை செய்யத் தொடங்கு. தீயதுகள் அனைத்தும் உன்னை விட்டு போய்விடும். எதிர்மறை சக்திகள் அழியும், தெய்வ சக்திகள் உருவாகும். உன் வாழ்வு வெற்றியடையும். ஓம் சக்தி. நன்றி.